வணக்கங்க. இதுதான் வந்து நான் மலையனூரில் அங்காளம்மன் கோயிலில் அந்த அம்மன் வேஷம் போடும்போது யூஸ் பண்ணுற கிரீடம். இது வந்து நான் வாடகைக்கெலாம் எடுக்கல. ஃபஸ்ட் டைம் மட்டும் நான் வாடகைக்கு எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். மறுநாள் வந்து பத்து பத்து மணிக்குள்ளே கொடுத்துடணுன்னு சொன்னாங்க. நம்ம மலையனூர்லேருந்து சென்னைக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா? அப்புறம் நான் வந்து பத்து மணிக்குள்ளே கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், நம்ம வந்து நம்ம சொந்தமாகவே வாங்கி வச்சுக்கிட்டா என்ன அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், சென்னை பாரிஸில் போயிட்டு வாங்கினேன் இந்த கிரீடம். வாங்கி ஒரு முறை தான் நான் வாங்கினேன், செலவு பண்ணி. அது வந்து நான் அதுக்கப்புறம் ஆறு முறை போட்டிருக்கேன் இந்த கிரீடம் யூஸ் பண்ணி நான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு நகைகள் நகைகள் வாங்கினேன், எல்லாம் கவரிங் தான். அப்புறம் வந்து சலங்கை சலங்கை வந்து ஒரு ஒரு பீஸ் வந்து நாலு ரூபா. சரவணா ஸ்டோர் அந்த மாதிரி கடைங்களில் கிடைக்கும், பாத்திர கடைங்களில் வாங்கிட்டு வந்து நான் அந்த அண்ணா கயிறோடைய அந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கட்டி கட்டி பின்னி யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த முடி அந்த அம்மாவுக்கு ஜ ஜவுரி முடி வாங்கி வச்சுட்டேன். மேக்கப் போடுறதுக்கு சின்ன சின்ன பொருட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி நான் வந்து இந்த மாதிரி அந்த அம்மாவுக்காக, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய செலவு ஆகாதுங்க. நம்ம வாடகைக்கு எடுத்தோம்னு வச்சுங்களேன், வாடகைக்கு எடுத்து யாராவது நம்மளை மேக்கப் போட வச்சோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வரையில் செலவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்மளே இந்த மாதிரி அந்த பத்தாயிரம் பை பைசாவை ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் நம்ம செலவு பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் எத்தனை முறை வேணாலும் போட்டுக்கலாம் மேக்கப். நம்மளோட ஓன் பொருள், நம்மளோட சொந்த பொருள்ன்னும் போது நம்ம வந்து எவ்வளோ முறை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த டைமிங்கில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து யாரும் நம்மளை கேட்க போகிறதில்ல. அது மாதிரி இப்போ ஒரு அம்மன் வேஷம் போடணுன்னா நம்ம வந்து யாராவது நம்மளை மேக்கப் போட சொல்லணும்னா குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் அந்த மாதிரி தர வேண்டியது இருக்கும். ஆனால் நான் வந்து ஃபஸ்ட் டைம் அவங்க வே வேஷம் போடும்போது கூட அவங்க எப்படி போடுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு கண்ணாடி கூட காட்டலை. ஏன்னா சில பேருக்கு வந்து மருள் வந்து ஆடுவாங்க, அந்த வேஷம் போட்டுட்டாலே அந்த கண்ணாடி காட்டினாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரியான ஆவேசம் வர ஆரம்பிச்சிரும், எழுந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, எனக்கு வந்து அந்த கண்ணாடி கூட தரல. அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது கூட எனக்கு தெரியல. ஆனால் செகண்ட் டைமு நான் வந்து மலையனூர் போகிறேங்க. போகிறேன், என் பசங்க யார் யாரோ கூப்பிட்டு பார்த்தேன், யாருமே வரல என் கூட. என்னோடய பசங்க ரெண்டு பேர் மட்டும் கூப்பிட்டுட்டு நான் போனேன் மலையனூர் கோயிலுக்கு. அந்த அம்மா வந்து அந்த மயான காளி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நின்று கையெடுத்து கும்பிட்றேன். அம்மா எனக்கு யாரும் துணைக்கு யாரும் வரல, உன்னை நம்பி நான் வந்துட்டேன். மலையனூர் வந்து ரொம்ப எனக்கு வழி கூட தெரியாது, எப்படி ரூட்டு போயிட்டு எப்படி ரூட் வரணுன்றதும் எனக்கு ரொம்ப சுத்தமாக தெரியாது. நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் போய் மலையனூர் பஸ்ஸுன்னு போய் ஏறி உக்காந்துட்டேன், அவ்வளோதான், ரெண்டு பசங்களோட. அங்கே போயிட்டு இறங்கிட்டு யாருமே தெரியாது, ஒரு சின்ன ஒரு ம எந்த ஒரு ஹெல்ப்புமே இல்லாமல் அந்த அம்மா கோயில் முன்னாடி போய் கை கால் முகம்லாம் கழுவிக்கிட்டு ஏதாவது சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டுட்டு அந்த அம்மாவை க கையெடுத்து கும்பிட்டுட்டு வேண்டிகிட்டு வந்து உட்காந்துட்டேன் கோயில் சுற்றிட்டு அந்த அம்மாவை பார்த்துட்டு வந்து. அப்போது என்ன சொல்லி வேணுன்னா, அம்மா எனக்கு யாரும் இல்லை, உன்னை நம்பி தான் வந்துட்டேன், எனக்கு மேக்கப் கூட போட தெரியாதாத்தா, பொருள்லாம் வாங்கி வச்சுட்டேன், ஆனால் எனக்கு எப்படி போடுறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு சின்ன ஐடியா கூட வரல எனக்கு. அப்போது நான் நீ எப்படி வரணும்னு நினைக்கிறியோ நீ அப்படி வா, எனக்கு தெரிஞ்ச வரையில நான் பண்ணுறேம்மா அப்படின்ட்டு அந்த மண்டபம் மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே ஜனங்க அவ்வளோ லட்ச ஜனங்க, அவ்வளோ ஜனங்க உட்காண்ட்ருக்காங்க, நிறைய பேர். அந்த கூட்டத்தில் ஒரு சின்ன இடம் பிடிச்சிட்டு போய் உக்காந்துட்டேங்க. உக்காஞ்சிட்டு அந்த அம்மாவை வேண்டிட்டு என் பையன் கண்ணாடி ஃபஸ்ட் டைம் அவன் கண்ணாடி பிடிச்சான். பிடிச்ச உடனே நான் என்ன பண்ணேன், அந்த கி இந்த ஜவுரி அந்த விக்கை எடுத்து தலையில் வச்சு ஸ்லைட் பின் குத்திட்டு அந்த கிரீடத்தை எடுத்து ஃபஸ்ட்டு மாட்டிட்டேன் தலையில். மாட்டிட்டு ஃபேஸ்க்கு வந்து அந்த ரெட் கலர் முகத்தில் அடிக்கும் போது ஒரு வைப்ரேஷன் ஒன்று வந்தது பாருங்கள். என்ன சொல்கிறதுனா, நான் சொன்னால் நீங்கள் அது பொய்யோ இல்லை அவங்க கற்பனையாக சொல்கிறாங்க இல்லை மிகைப்படுத்தி சொல்கிறாங்கன்னு கூட நினைக்கலாம் நீங்கள். ஆனால் ஒரு வைப்ரேஷன் ஒரு மாதிரி கண்ணெல்லாம் ரெட்டிஷ் ஆகி முடியெல்லாம் ஒரு மாதிரி அந்த இதுவாகும் பார்த்தீங்களா, முடியெல்லாம் ஒரு மாதிரி நட்டுட்டு ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்களே, அது பேர் எனக்கு தெரியல, கூப்ஸ் கூஸ் பம்ப்ஸோ ஏதோ சொல்கிறாங்க பார்த்தீங்களா இங்கிலீஷில், அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆச்சு எனக்கு. அப்போ என்னாச்சுன்னா ஒரு மா என் பையன் வந்து பயந்துட்டான், என்னம்மா ஆச்சு உனக்கு, என்னம்மா என்னம்மான்றான். அப்போ நான் என்ன பண்ணேன், அவன்கிட்ட அது இல்லைப்பா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு கண்ணாடியை வாங்கிட்டு, அம்மா எனக்கு வந்து யாருமே துணை இல்லாமல் வந்துட்டேம்மா, குழந்தைங்க பயந்துட போகிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சாமி வராது, மருள் வந்து ஆடினதில்லை. ஆனால் அந்த அம்மா வந்தது பாருங்கள், ஒரு மாதிரி உடம்புல வந்தது. நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பலைன்னா கூட பரவாயில்லைங்க, கண்டிப்பாக அந்த அம்மா வந்தது என் என் உருவத்தில். அப்படியே ஒரு மாதிரி ஆச்சு எனக்கு. அதுக்கப்புறம் போ ஒரு அரை கேரில் தாங்க நான் போடுறேன், ஒரு மாதிரி மேக்கப் போட்டுட்ருக்கேன், என்ன பண்ணுறேன்னு எது இருக்கிறத எடுத்து எடுத்து போட்டுருக்கேன், ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரையிலும் நான் போடுறேன். போட்டுட்டு எழுந்து நின்னேன் பாருங்கள், அப்படி சுற்றி இருக்கிற ஜனம் மொத்தமே என்னைய தான் பார்க்குறாங்க. காலில் சலங்கை கட்டுறதுக்காக எழுந்து நின்னேன். அது அந்த அம்மாவோட கருணையா இல்லை நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு மேக்கப் போடுற இதுவும் கிடையாது எனக்கு. கரெக்டாக அந்த ரெட் கலர் அடித்து வ பல்லெல்லாம் வெள்ளை கலரில் வச்சு கண்ணில் அழகாக மை போட்டு பொட்டு வச்சு இது வச்சு அப்படி ஒரு அழகாக வந்துடுச்சுங்க அந்த அம்மன். நான் வேண்டினேன் பார்த்தீங்களா, நீ எப்படி வரையோ அப்படி வா தான்னு வேண்டினேன் பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக வந்தது அந்த அம்மா. அந்த புடவை பார்டர் வச்சு இங்கேருந்து புடவை அழகாக கட்டின்னு போயிட்டேன். அந்த கோயில் சுற்றுறதுக்கு நான் உள்ளே போகிறேன், சும்மா ஒரு சின்ன ஒரு சூளத்தை வச்சுக்கிட்டு. ஒரு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாரேன், எவ்வளோ அழகாக தத்ரூபமாக வந்திருக்கு பாரேன், எப்படியும் அழகாக இருக்காங்க பாரேன், அம்மன் அங்காளம்மன் மாதிரியே இருக்காங்க பாருங்களேன் அப்படின்றாங்க. வேஷமே போட தெரியாது எனக்கு, வீட்டில் கூட ஒரு கண்மை கூட ஒழுங்காக வச்சு ஒரு புருவ பென்சில் கூட எனக்கு ஒழுங்காக பண்ண தெரியாது. அப்படிப்பட்ட ஆளை இவ்வளோ அழகாக போட்டேன்னா அந்த அம்மா துணை நின்னதால் மட்டும்தான். சில பேர் சொல்லுவாங்க, தெய்வம் வந்து படங்களில் வர மாதிரி அப்படியே ஒரு கிராஃபிக்ஸில் வந்து நிற்கிறதுலாம் அப்படிலாம் கிடையாதுங்க. அது நம்ம நின்னாலும் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல எனக்கு. ஆனால் நம்ம துணை நிற்குதுன்னா அப்படி ஒரு தைரியம் வரும். அதுவும் அங்காள பரமேஸ்வரி மலையனூர் தாய் வந்து தைரியத்தின் வடிவம் அந்த அம்மா. சுடுகாட்டில் கோயில் கொண்டதற்க ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஆக்ரோஷமான தெய்வம். அம்மான்னு நம்ம சொல்லி நம்ம ஒரு வார்த்தை கூப்பிட்டுட்டோம்னா அந்த அம்மா வந்து எப்படினாலும் வந்து இறங்கிடுங்க. எப்படினாலும் அந்த அம்மா வந்து நம்மகிட்ட இறங்கிடும். சாந்தமான தெய்வங்களை விட கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றது நம்ம அம்மா மலையனூர் தாய் அங்காள பரமேஸ்வரி. நான் அதை எங்கே வேணாலும் சொல்லுவேன். ரொம்ப நான் இந்த அம்மா மேலே அந்த அளவுக்கு பக்தியெல்லாம் இருந்ததில்லை. ஆனாலும் ஒரு முறை அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா திரும்பி திரும்பி உங்களை வசியம் பண்ணி இழுக்கும் அந்த அம்மா. நீங்கள் நீங்கள் அம்மா அம்மான்னு நீங்கள் விடவே மாட்டீங்க அந்த அம்மாவை. அந்த மாதிரி ஆகிக்கிறோம் அந்த அம்மா. ரொம்ப சக்தியுள்ள சே சாமி அந்த அம்மா. நிறைய முறை ஒரு ஒரு முறை நான் வேஷம் போடும் போதும் ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு விதமான அனுபவம் எனக்கு வாழ்க்கையில். நான் இதெல்லாம் ரொம்ப எனக்கு அப்படியே எனக்கு யாரோ ஒரு பக்கபலமாக இருக்க மாதிரி, ஏதோ ஒரு துணை நம்மளுக்கு இருக்க மாதிரியே ஒரு ஃபீல். அந்த அம்மா ச என்ன சொல்கிறது, அந்த அம்மா சக்தியை வந்து நம்ம வார்த்தையால் சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க. என்ன ஓவராக சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நான் ஆறு முறை நானே போட்டிருக்கேன். நம்ம எவ்வளோ அதாவதுங்க ஒரு அஞ்சு நாள் மூணு நாள் முன்னாடி கோயிலில் போய் காப்பு கட்டிட்டு வந்துடணும். வந்துட்டு வீடெல்லாம் சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டு அஞ்சு நாள் வந்து நம்ம விரதமோ, நம்மளுக்கு அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் மாதிரி காலையில் நைட்டில் ஏதோ ஒரு வாழைப்பழமோ பாலோ இல்லை ஒரு பால் பாயாசமோ ஏதோ ஒன்று சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று வச்சு படைச்சி அந்த அம்மா நல்ல உணர்வுபூர்வமாக அந்த அம்மாவை நினச்சி, இப்போ ஐயப்ப சாமி மாலை போட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, எப்படி அவரே ஐயப்ப அந்த ஐயாவே நினச்சி வா அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறாங்கன்னா அந்த மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் இருந்துட்டு அந்த அம்மாவுக்காக ஒரு மூணு நாளோ அஞ்சு நாளோ எவ்வளோ நாள் முடியுதோ இருந்துட்டு இந்த வேஷத்தை போய் போய் போட்டு பாருங்கள். நீங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் வேணாம், யாருமே வேண்டாங்க. நம்மளுக்கு நம்மளுக்கே ஐடியா வரும், நம்மளே போடுவோம். அதுவும் ஒரு அரை மணி நேரத்தில் போட்டு முடிச்சிடுவோம். இவ்வளோதான். அந்த அம்மா அப்படியே அழகாக வந்து நிற்கும். எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் பண்ண வரையில் ஆறு முறை இப்படி தான் நான் போட்டிருக்கேன். ஒரு முறை கூட அலச்சி அலச்சி போட்டதோ.